வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய ஜோதிட பலனை இப்போ நம்ம பார்ப்போம். ஜோதிட பலன்களில் விருச்சிக ராசியினருக்கான பலனை இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒரு பத்து விஷயம் சொல்கிறேன், உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை. இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்தால் போதும், வரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றிக்கொள்ளலாம். ஏற்கனவே ஏழரை சனி உங்களை ரொம்ப படாத பாடுபடுத்தி இருக்கும். வெளி வட்டாரங்களிலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. மனச்சுமை, பணச்சுமை, இப்படி பலவித சுமைகள் தான் உங்ககிட்ட இருக்குது. இந்த சுமைகள் எல்லாம் வரக்கூடிய ஆண்டிலாவது மாறுமா? எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமா? எல்லாவற்றிற்குமான ஒரு விடையாக இந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ குறிப்பாக ஒரு பத்து விஷயம் சொல்கிறேன். அதில் நீங்கள் உங்களுடைய பதில்கள், அதாவது உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? முதல்ல நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் விருச்சிகத்தை பொறுத்தவரை அப்படின்னா, பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தவர்களை நம்பி உங்களுடைய பண விவகாரத்தை வைத்து கொள்ளக்கூடாது. உங்களுடைய சேமிப்பை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதை வந்து நீங்கள் ரகசியமாக வைத்து கொள்ளணும். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய தலையீடு என்பது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாங்கன்னா அதை நீங்கள் மட்டுமே செய்யணும். அடுத்தவங்க கிட்ட பெருமைக்காக அதை சொல்லக்கூடாது. எப்போவுமே விருச்சிகம் அப்படின்னும் போது ஒரு ஆலமரம் மாதிரின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய நிழலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே நல்ல நிலைக்கு வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் உங்களால் அந்த மாதிரி வர முடியாது. ஒரு சுமை தாங்கி போல தான் விருச்சிக ராசினர் இருக்கிறீங்க. அப்போ வரக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா, நல்ல மாற்றங்களை இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஏழரை சனியானது உங்களை விட்டு விலகுவதால் வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஒரு ஒரு பொற்காலமாக அமையும்னு கூட சொல்லலாம். மனதளவில் ஒரு புதிய உற்சாகம், ஒரு புதிய நம்பிக்கை என்பது உங்களுக்கு ஏற்படும். பண விஷயம் பொறுத்தவரை நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தவர்கள் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு செய்வது, நிதி சார்ந்த விஷயங்களில் தலையிடுவது, அல்லது அதற்கான கோப்புகளில் கையிடுவது, கையெழுத்து போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தலையிடக்கூடாது, வாக்கு கொடுக்க கூடாது. அதில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்ப வாழ்வை பொறுத்தவரை ஏற்கனவே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் அழகாக விலகும். ஒரு நம்பிக்கை என்பது பிறக்கும். வீட்டுக்கு வந்தாலே ஒரு சந்தோஷமான சூழல் என்பது அமையும். திருமண வாழ்வில் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், சண்டைகள் இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கை எதுக்கு, விலகிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுகளை எடுத்திருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே இப்போ ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு வீடு மனை அமையும்.
அந்த யோகமானது திடீர் அதிர்ஷ்ட யோகமானது கண்டிப்பாக அமையும். இதுவரையும் வீடு வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, அதற்கான சூழல் அமைஞ்சிருக்காது, லோன் என்பது கிடைச்சிருக்காது, ரொம்ப அலைச்சலாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஒரு புதிய வீடோ அல்லது கட்டியிருக்கக்கூடிய வீட்டை வந்து புதுப்பிக்கக்கூடிய பணிகளும் கூட நடக்கலாம். மனை வாங்கக்கூடிய யோகம் என்பதும் அமையும். அதே மாதிரி இந்த மனை செய்ய ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக அமையும். வரக்கூடிய ஆண்டானது ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை வந்து உண்டு பண்ணும்.
ஆன்மீக ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்க வாழ்த்துக்கள். இறைவனை முழுமையாக சரணடையுங்கள், கவலை வேண்டாம்.
கட்டுமான தொழில் சார்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நல்லதொரு வருங்காலம் என்பது அமையுங்க.
சரிங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.
தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். உடல் ஆரோக்கியம் நல்ல விதமாக இருக்கும். கடந்த காலங்களில் ரொம்பவே அவதிப்பட்டிருப்பீங்க, திடீர் உடல் நலக்குறைவு என்பது ஏற்பட்டிருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படுது. பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. ஒரு சுமூகமான சூழல் என்பது ஏற்படுது. அதே மாதிரி அந்நிய நபர்கள், முக்கிய ஒரு விருந்தினர்கள் எல்லாருமே உங்களை தேடி வருவாங்க. ஆனால் அவர்களிடம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு ரகசியத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சமூக மதிப்பு என்பது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பெற்றோர்கள் கௌரவப்படக்கூடிய வகையில் உங்களுடைய மதிப்பானது சமூகத்தில் உயருங்க. மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் நிதானமாக உங்களுடைய விஷயத்தை செய்யணும். எந்த ஒரு முடிவு எடுப்பதாக இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்பட வேண்டியது விருச்சிகத்தை பொறுத்தவரை அவசியமாக இருக்குது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு மாணவர்கள் ஒரு நல்ல பலனை பெறுவீங்க. விருப்ப பாடப்பிரிவுகளில் சேரக்கூடிய வாய்ப்பு என்பது உங்களுக்கு அமையுது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு நல்லதொரு மாற்றங்களை அளிக்கக்கூடிய ஆண்டாக விருச்சிக ராசியினருக்கு அமையுதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக நிறைவேறும். கடந்த கால கஷ்டங்கள் மறையும். இறைவனை வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.